அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். தாய்மொழியான நம் தமிழ் மொழியை வணங்குவோம். ஆம், உலகளவில் மனித சமுதாயம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு காரணம் மொழி. தகவல் பரிமாற்றத்தின் அடித்தளம் மொழிகள்தான் எனலாம். ஒவ்வொருவரும் மற்றவர்களின் மொழி மீது மரியாதை கொடுப்பது சிறப்பான முறையில் தகவல் பரிமாற்றம் செய்ய முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். உலகம் முழுக்க ஏராளமான மொழிகள் பயன்பாட்டில் இருக்கின்றன. மேலும் ஒரே மொழியை பல விதங்களில் உச்சரிக்கும் வழக்கமும் இருக்கின்றது. ஒரு சில கிலோமீட்டர் இடைவெளிக்குள் பல வட்டார வழக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. வட்டார வழக்கு மொழியை கற்பதில் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் இதுவே உலக பன்முகத்தன்மையின் அழகு. பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட நாடு என்ற வகையில் இந்தியா உலகின் மற்ற நாடுகளை விட தனித்து நிற்கிறது. இது தொடர்பாக நடந்த ஆய்வுகளின்படி இந்தியாவில் மொத்தம் 780 மொழிகள் பயன்படுத்தப்பட்டு வருவது கண்டறியப்பட்டது. உலகளவில் அதிக மொழிகளை பயன்படுத்தும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. முதலிடத்தில் பப்புவா நியூகினியா இருக்கிறது. இந்த நாட்டில் மொத்தம் 840 மொழிகள் பயன்பாட்டில் உள்ளதாக கூறப்படுகிறது. உலகில் ஏராளமான மொழிகள் பயன்பாட்டில் இருந்தாலும் தாய்மொழி வாயிலாகவே ஒருவர் தகவல் பரிமாற்றம் செய்ய துவங்குகிறார். மக்கள் எத்தனை மொழியை தங்களது ஆர்வத்தின் காரணமாக கற்றுக்கொண்டாலும் தாய்மொழி பற்று இருப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அந்த வகையில் தாய்மொழி சிறப்பை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதி சர்வதேச தாய்மொழி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1952ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி வங்காள மொழியை தேசிய மொழியாக அறிவிக்க கோரி 4 மாணவர்கள் கொல்லப்பட்டனர். 1999ஆம் ஆண்டு சர்வதேச தாய்மொழி தினத்தை யுனெஸ்கோ அறிவித்தது. இதனை ஐக்கிய நாடுகள் சபை வரவேற்றது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதி சர்வதேச தாய்மொழி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சர்வதேச தாய்மொழி தினத்தின் கருப்பொருள் பலமொழி கல்வியாகும். பாரம்பரியம் பற்றிய அறிவு மற்றும் கலாச்சார பாரம்பரியத்திற்கான வழித்தடங்களாக செயல்படும் தங்களது மொழிகளை பாதுகாப்பதன் மூலம் பன்மொழி மற்றும் பன்முக கலாச்சார முகங்கள் செழித்து வளர முடியும். பல்வேறு மொழிகள் அழிந்து வருவதால் மொழியியல் பன்முகத்தன்மை அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றன. தற்போது உலக மக்கள் தொகையில் 40% பேர் தங்கள் தாய்மொழியில் கல்வி பெறுவதற்கான வசதிகளை பெற முடிவதில்லை. மேலும் இது குறிப்பிட்ட பகுதிகளில் 90% தாண்டி உள்ளது என ஐக்கிய நாடுகள் சபையின் வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகில் பேச்சு வழக்கில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கின்றன. இது மாவட்டம், மாநிலம், நாடு, கண்டம் என வேறுபடுகிறது. ஒவ்வொரு பகுதி மக்களுக்கும் ஒரு தாய்மொழி இருக்கும். இவற்றின் தனித்தன்மை, பண்பாட்டை பாதுகாக்கும் நோக்கிலும் அவற்றுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் பிப்ரவரி 21ஆம் தேதி சர்வதேச தாய்மொழி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகில் 6000 மொழிகள் இருக்கின்றன. இதில் 1500 மொழிகள் 1000 பேருக்கு கீழ் பேசுபவை. 3000 மொழிகள் 10,000 பேருக்கு குறைவானோர் பேசுபவை. ஆனால் தமிழ் மொழியை 7 கோடி பேர் பேசுகின்றனர். உலகில் 94 நாடுகளில் தமிழ் மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். இந்தியா பல மொழிகள் பேசும் நாடு. இதில் 74% மக்கள் இந்திய, ஐரோப்பிய மொழிகளையும் 23% மக்கள் தமிழ் மொழியை உள்ளடக்கிய திராவிட மொழியையும் பேசுகின்றனர். இருப்பினும் இந்திய அரசால் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மாதம் ஒரு தாய்மொழி அழிவதாகவும் அதனை தடுக்க இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. உலக நாடுகள் பலவற்றில் இன்று தமிழர்கள் குடியேறி வாழ்ந்து பல சாதனைகள் புரிந்து வருகின்றனர். உறவாட இந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளை கற்றாலும் நமது அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் தொலைக்காமல் இருக்க தாய்மொழியான தமிழில் கல்வி கற்று தமிழர்களோடு தமிழில் உரையாடி தாய்மொழியை வளர்ப்போம். தாய்மொழியான நம் தமிழ் மொழியை போற்றுவோம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.